கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். தெலுங்கானாவில் ஐந்து இடங்களில் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு இடத்தில் பிஆர்எஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. பாஜகவிற்கு, அதாவது மோடி அமித்ஷாவினுடைய கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைத்திருக்கிறது தெரியுமா? ஜீரோ, அதாவது பூஜ்ஜியம் என்று சொல்லுவோம் அல்லவா, அந்த இடத்தை தெலுங்கானா மக்கள் மோடிக்கு கொடுத்திருக்கிறார்கள். தெலுங்கானாவில் ஆட்சி எப்படியாவது கைப்பற்றுவதற்கு என்ன மாதிரியான வேலைகளை எல்லாம் ஆர்எஸ்எஸ் அங்கே செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஹைதராபாத்தில் நடந்த மாநகராட்சி தேர்தலில் இந்திய வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியல இல்லையா? அமித்ஷா உட்பட பல பேர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க. ஒரு மாநகராட்சிக்கு நடக்கக்கூடிய தேர்தலில் ஒரு ஒரு கட்சியினுடைய உள் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவராக சொல்லக்கூடிய அமித்ஷாவே வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகிறார் அப்படின்னா தெலுங்கானா மாநிலத்தை எந்த அளவிற்கு குறிவைத்து செயல்பட்டிருக்கிறார்கள் ஆர்எஸ்எஸ்காரர்கள் அப்படிங்கிற பாருங்க. ஆனால் இன்னைக்கு என்ன அப்படின்னா இதெல்லாம் செல்லுபடியாகாது, தென்னிந்திய மாநிலங்களில் உங்களுடைய திட்டங்கள் செல்லுபடியாகாது அப்படிங்கிறத தெலுங்கானா மாநிலம் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது. எம்எல்சி என்று சொல்லக்கூடிய எம்எல்சிக்கான ஐந்து இடங்களுக்கான தேர்தல், அதில் நான்கு இடங்களில் ரேவந்த் ரெட்டி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி அந்த நான்கு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரே ஒரு இடத்துல பிஆர்எஸ் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் பாஜக தோல்வியடைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பல இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறார்கள். ஒரு கட்சியினுடைய நிலைமை பாருங்க. ஒரு கட்சி என்று சொல்லக்கூடியது இன்னைக்கு என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அப்போ ஐம்பது கோடி இருக்கிறான், உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சின்னு இந்த வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் ஆர்எஸ்எஸ்காரன் பூரா பேசிட்டு இருக்கிறான். ஆனால் டெபாசிட் வாங்காத கட்சின்னு ஒன்று இருக்க முடியுமா? இப்போ தமிழ்நாட்டில் கூட உங்களுக்கு தெரியும், பல இடங்களில் டெபாசிட் வாங்குறதில்ல இல்லையா? ஒத்த ஓட்டு பாஜக அப்படிங்கிறது, குடும்ப உறுப்பினர் கூட ஒரு கட்சிக்கு ஓட்டு போடாமல் இருக்கக்கூடிய சூழலெல்லாம் பாஜகவுக்கு தான் இருக்க முடியும். உலகத்தில் வேற எந்த கட்சிக்கு இருக்க முடியாது. நீங்கள் பாருங்களேன், வேற எந்த கட்சிக்காவது இருக்க முடியுமா? இப்போ இது வந்து ஒரு நல்ல அறிகுறி. என்ன தெரியுமா? அதாவது நீங்கள் இன்னும் ஒரு ஒரு பத்து பன்னிரெண்டு மாதங்கள் கழித்து ஐந்து மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. அதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவை பல காலமாக குறிவைத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ரெண்டு மிக முக்கியமான மாநிலங்கள், ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று கேரளா. இந்த ரெண்டு மாநிலங்களும் பாஜகவிற்கு மிகப்பெரிய முட்டையை வழங்கப் போகிறது. அதில் எந்த அளவு மாற்றம் இல்லை அப்படிங்கிறத தெலுங்கானாவில் நடைபெற்ற தேர்தல் வந்து தெள்ளத் தெளிவாக உணர்த்தி இருக்கிறது. தென்னிந்தியா எப்போதுமே ஆர்எஸ்எஸ்ஐ ஏற்றுக்கொள்ளாது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஒரு மிக முக்கியமான முடிவை தமிழ்நாட்டினுடைய முதல்வர் எடுக்கும்போது அதற்கு சப்போர்ட் பண்ணுறாரு ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானா முதல்வர். எல்லாருமே ஒன்றிணைகிறாங்க. ஏன்னா இவங்க எலெக்ஷனில் நின்று தென்னிந்தியாவை கைப்பற்ற முடியாது அப்படிங்கிறது மோடிக்கும் அமித்ஷாக்கும் மோகன் பாபு தெரியும். அதாவது அவனுங்க ஜென்மத்தில் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறவனுங்க ஐநூறு ஆயிரம் வருஷம் இங்கே வேலை செஞ்சாலும் தென்னிந்தியாவில் ஒன்றும் பண்ண முடியாது. கர்நாடகாவிலெல்லாம் எப்படி வெற்றி பெற்று கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ என்னன்னா இப்போ வேற என்ன பண்ணுறது, வேற சில வழிகள் இருக்குது. அப்படின்னா தென்னிந்திய மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்காம இருக்கிறது. இதைத்தானே தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிற தென்னிந்திய மாநிலங்கள் புற தொடர்ச்சியாக புறக்கணிப்பது, அதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதன் மூலமாக ஏதாவது பண்ண முடியுமா? இப்போ பணம் கொடுக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இங்கே ஆட்சி சரியில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது தோற்றத்தை உருவாக்க முடியுமாங்கிற எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இவர்களுடைய அரசியலை நுட்பமாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால தான் தெலுங்கானாவில் பூஜ்ஜியம் அப்படிங்கிறத மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வழங்கியிருக்கிறார்கள். அது கேரளாவிலும் பிரதிபலிக்கப் போகிறது, தமிழ்நாட்டிலும் பிரதிபலிக்கப் போகிறது. மேற்கு வங்கத்தில் வேறு விதமான திட்டத்தோடு இன்னைக்கு இப்போவே களமிறங்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், சுவேந்து அதிகாரி அப்படிங்கிற பிஜேபிக்காரன் என்ன சொல்லியிருக்கிறான், ரெண்டாயிரத்திற்கும் அதிகமான, ரெண்டாயிரம் இல்லை இருபதாயிரத்திற்கும் அதிகமான ராமநவமி நிகழ்வுகளை நாங்கள் அரங்கேற்ற போகிறோம். அந்த மண்ணினுடைய அந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் அதிகமாக வழிபடக்கூடிய கடவுள் காளிங்கிறது தெரியும். ஆனால் அங்கே போயிட்டு ராமநவமி கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் மேற்கு வங்க மக்கள் முறியடிக்க காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் நன்கு உணர்த்தப் போகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.